வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக இருப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இது ஒரு பில்லர் காக்டஸ். இது எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். என்னுடைய உயரத்தை விட அதிகமாக இருக்குது. சாதாரண ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன் கீழே. இதை பாருங்கள், அது ஒப்பிடுறதுக்காக நான் திரும்பி நிற்கிறேன். அது கூட பாருங்கள், என்னுடைய தலைக்கு மேலே இருக்குது. இவ்வளோ உயரம். இதுதான் அந்த பில்லர் காக்டஸு. மாடி தோட்டத்தில் டெரஸ் கார்டனில் சிறப்பான இது. 3 மொட்டு விட்ருக்கு. இரவு நேரத்தில் பூத்துறோம். இது பூக்கிறது பார்க்க முடியாது. ஒரு வேளை நம்ம பூத்துதுன்னு சொன்னால் உங்களுக்கு காட்டுறேன். மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு பராமரிக்கிறது ரொம்ப எளிதானது. கள்ளிச்செடி தானே, பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. நல்ல வெயிலில் சரள மண்ணில் கொஞ்சமான உரம் போட்டு நீங்கள் இது அழகாக நீங்கள் பராமரிச்சிடலாம். இது ஒரு சிறப்பான ஒரு செடியாக என்னுடைய மாடி தோட்டத்தில் இருக்குது. இது பேர் தான் வந்து பில்லர் கேக்டஸ் சொல்லுவாங்க. ஒரு வாட்டி அப்படி கீழே வரைக்கும் நம்ம காட்டிடோம் பாருங்கள். ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மழைக்குள்ளே வந்து இது கவாத்து பண்ணி ஆகணும். இந்த தொட்டிக்குள்ளே இருக்குது. நம்ம லாங் ஷாட்டில் பார்க்கணுன்னா அது பூவை மட்டும் ஒரு வாட்டி பார்த்துருவோம். மலர்ந்த உடனே கொட்டிடும், அது அப்படியே சாஞ்சிடும். இதுதான் இதனுடைய பெரிய பலவீனம். நல்லது நண்பர்களே, இறைவனாக மீண்டும் இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி.